ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து காரை மீனை வச்சு நல்லா காரசாரமான பூண்டு மிளகு குழம்பு எப்படி செய்ய போகிறேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மீனை வந்து நல்லாவே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீனில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ நம்ம கட் பண்ணுறோம். எப்படி கட் பண்ணுறோங்கிறத பாருங்கள். காரை மீனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து அருவாமனையில் வந்து கட் பண்ணுறதை விட கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து காரை மீனில் முள் வந்து ரொம்பவே தின்னாக இருக்கும். குத்திடுச்சுன்னா பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே கடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அருவாமனையில் கட் பண்ணுறதை விட நம்ம வந்து கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ சைடில் உள்ள முள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் கத்திரிக்கோல் வச்சு நல்லாவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ சைடில் உள்ள முள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நல்லாவே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கண்ணுக்கிட்ட பார்த்திங்கன்னா வந்து இந்த பூ மாதிரி இருக்கும், அதையும் பார்த்திங்கன்னா வந்து நல்லா நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பூவு இந்த குடல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து வயிற்றுக்கிட்ட மட்டும் கொஞ்சமாக லைட்டாக கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. ஈஸியாகவே இந்த மீனை கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இந்த முள் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து நம்ம கட் கஷ்டமாக தெரியும் கட் பண்ணுறதுக்கு. அந்த முள்ளை மட்டும் கட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணி எடுக்கிறேன்னு. அவ்வளோதாங்க, மீன் நல்லாவே வந்து நான் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வந்து எல்லா மீனையுமே இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மீனை பார்த்திங்கன்னா வந்து பூண்டு மிளகு குழம்பு இல்லாமல் நம்ம மீன் குழம்பு நார்மலாக வைக்கிற மீன் குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து இந்த மீன் பார்த்திங்கன்னா வந்து சீக்கிரமே கரைஞ்சி போகிற மீன். அதனால் பார்த்திங்கன்னா வந்து குழம்ப பார்த்திங்கன்னா வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டாக போடும்போது பார்த்திங்கன்னா வந்து மீன் வந்து உடையாமல் அப்படியே முழுசாக இருக்க மாதிரியே இருக்கும். புளியை பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து முன்னாடியே ஊற வச்சு வச்சுருந்தேன், நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இந்த மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து மீன் புளி பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். புளிப்பு கம்மியாகவும் காரம் அதிகமாக வச்சு செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து மீனோட மீன் குழம்போட டேஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ புளி நல்லாவே ஊறிடுச்சு. நான் எந்த குழம்பு எந்த அளவுக்கு குழம்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நான் வந்து புளி கரைசல் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். பூண்டு மிளகு குழம்புன்னு சொன்னாலே பூண்டு இல்லாமல் எப்படி, பூண்டு நல்லாவே நான் உரித்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கோம், அதில் பார்த்திங்கன்னா வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த குழம்புல பார்த்திங்கன்னா வந்து கத்திரிக்காய் அந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளி கரைசலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து தேவையான அளவு நான் வந்து குழம்பு மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா வந்து நான் குழம்பு மசாலா சேர்த்து நல்லாவே இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு, அது கொஞ்சம் கைப்பிடி இல்லாமல் அதில் பாதி மட்டும் சேர்த்து தேவை ஒரு பாதி அந்த பூ பூண்டு நான் உரித்து வச்சுருக்கேன் பார்த்திங்கன்னா, அதில் வந்து ஒரு பாதி அளவு மட்டுமே சேர்த்து நல்லாவே அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ஓரளவு கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக மட்டும் இருந்தாலே போதும். இந்த பூண்டு மிளகும் பார்த்திங்கன்னா வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறத விட நம்ம அம்மியில் வச்சு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா வந்து அந்த குழம்போட டேஸ்ட்டு இன்னுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அம்மியில் தான் வச்சு முன்னாடியெல்லாம் அரைப்பாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வந்து மிக்சி ஜார் தான் அதிகமாக வந்து போட்டு அரைக்கிறனால இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்போட பார்த்திங்கன்னா வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பூண்டு மிளகையும் சேர்த்து நல்லாவே வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு தேவையான அளவு குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக பார்த்திங்கன்னா வந்து நான் கறி வடகம் சேர்த்துக்கிறேன். இப்போ க வடகம் பார்த்திங்கன்னா வந்து நல்லாவே வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு இது கூட பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டையும் பார்த்திங்கன்னா வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா வதக்குங்க பூண்டை. அப்போ தான் பார்த்திங்கன்னா வந்து இது நல்லா வெந்து வந்திருக்கும் பூண்டு. இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பூண்டோடு பார்த்திங்கன்னா வந்து கத்திரிக்காய் போட்டு செஞ்சிங்கனாலும் ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கும். கத்திரிக்காய் இல்லைன்னா பார்த்திங்கன்னா வந்து வத்த மாங்காய் போட்டு செய்வாங்க, அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பூண்டு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த குழம்பு பார்த்திங்கன்னா வந்து தாளிச்சு ஒன்றா ஊற்றிக்கலாம். இந்த பூண்டு மிளகு குழம்புலாம் பார்த்திங்கன்னா வந்து மழை நேரத்தில் வந்து அடிக்கடி வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா பார்த்திங்கன்னா வந்து மழை நேரத்தில் அடிக்கடி சளி இருமல்லாம் நமக்கு பிடிக்கும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காரசாரமாக வந்து குழம்பு வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வந்து சீக்கிரமே சரியாகும். இந்த காரை மீனில் மட்டுமே இந்த மாதிரி பூண்டு மிளகு குழம்பு வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா வந்து இன்னொரு மீன்லேயும் வைக்கலாம். அது பார்த்திங்கன்னா வந்து திருக்க மீன் தான். திருக்க மீனில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். திருக்க மீனில் காரம் பூண்டு மிளகு குழம்பு வைக்கும்போது. இப்போ மீன் எல்லாத்தையுமே நல்லாவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது மண்டை இல்லாமையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈஸியாக கட் பண்ணிடலாம் அந்த மாதிரி செய்யும்போது. இந்த மீனில் பார்த்திங்கன்னா வந்து மண்டையோடு வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு வந்து நல்லாவே கொதித்து வந்துடுச்சு. பார்ப்போம் வாங்க எப்படி ரெடியாக இருக்குன்னு குழம்பு. குழம்பு ரொம்பவே சூப்பராக நல்லாவே திக்காகிடுச்சு குழம்பு. அதில் வந்து தேங்காய் எதுவுமே கரைக்க போகிறது கிடையாது. ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக மட்டும் நீங்கள் வந்து தேங்காய் பால் மட்டும் சேர்த்து செஞ்சாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நல்லாவே வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
மீன் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டை விட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுருந்திங்கன்னா வந்து மீன் நல்லா வெந்து சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ருக்காங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி மீன் குழம்பு ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சி. குழம்பு எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராகவே மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க, நல்ல காரசாரமான காரை மீன் பூண்டு மிளகு குழம்பு நல்லாவே ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.